Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு kadalaparuppu வச்சு சுவையான ஒரு eveningsnacks ஒன்று செய்து காட்டப்போகிறேன். அதுக்கு முதல் என்னோடய வீடியோ ஒன்றை தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 400 கிராம் kadalaparuppu எடுத்திருக்கிறேன். kadalaparuppu இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வடிவாக சுத்தமானதாக எடுக்க வேணும், கல்லுகள் ஒன்றும் இல்லாத மாதிரி. இப்போ இந்த kadalaparuppu வந்து நல்லா தண்ணியை ஆட் பண்ணி ஊற விடுவோம். குறைஞ்சதொரு 4 மணித்தியாலம் சரி ஊற வேண்டும். நல்லா ஊறட்டும். ஊறினது பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். 4 மணித்தியாலம் ஊறின kadalaparuppu நல்லா கழுவிட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டி எடுக்கணும். இதை உங்களுக்கு வெயில் இருக்குமா இருந்தால் வெயிலில் வச்சு நல்லா கலகலண்டு காய வைங்க, அல்லது ஃபேனில் காய வைங்க. நான் ஃபேனில் தான் காய வச்சு எடுத்துருக்கிறேன். அப்படி ஈரம் இல்லாத மாதிரி இருக்கணும். ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் எண்ணெய் குடிக்காது, இல்லைண்டா எண்ணெய் கூட குடிக்கும். இப்போ அடுப்பில் ஒரு ஃப்ரை பேனை வச்சு ஃப்ரை பேன் வந்து சூடாகினதுக்கு பிறகு கொஞ்சம் நிறையவே எண்ணெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் வந்து ஹீட் ஆகினது பிறகு இப்போ காஞ்சிருக்கிற kadalaparuppu ஆட் பண்ணுறேன். நான் வந்து ரெண்டாக பிரித்து பொரிச்செடுக்க போகிறேன். முதல்ல அரைவாசை போட்டுட்டேன். இப்போ நல்லா பொரிஞ்சு கொண்டிருக்குது. இடைக்கிட மிக்ஸ் பண்ணி விட்டு விட்டு பொரிச்செடுக்கணும். கடலை வந்து நல்லா பொரிஞ்சு அதில் சத்தமெல்லாம் அடங்கி எண்ணெயில் உள்ள பபுள்ஸும் அடங்கி வரும். இப்போ பாருங்கள், கடலை வந்து முக்கால்வாசி பதம் நல்லா பொரிப்பட்டு வந்துட்டு இன்னும் kadalaparuppu பொரிப்பட வேணும். kadalaparuppu பொரிஞ்சிட்டாண்டு பார்க்குறது இப்படி கரண்டியில் எடுத்து இப்படி மேலே நாங்கள் குலுக்கி பார்த்தோம்னா அந்த சத்தம் வந்து கலகலன்னு இருக்கணும். மற்றது பபுள்ஸும் அடங்கி இப்போ பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் அடங்கி kadalaparuppu நல்லா பொரிப்பட்டு வந்துட்டு இது மாதிரி இருந்தால் kadalaparuppu பொரிப்பட்டுட்டுன்னு அர்த்தம். இனி நாங்கள் இது எல்லாத்தையுமே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுப்போம். இப்போ நான் எடுக்கிற kadalaparuppu வந்து ஒரு பேப்பர் டவலில் தான் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னு சொன்னால் அப்போ தான் இதில் உள்ள எண்ணெய் எல்லாத்தையும் அந்த பேப்பர் டவல் இழுத்தெடுக்கும். மீதமுள்ள kadalaparuppaையும் முதல் பொரிச்சது போல் போட்டு பொரிச்செடுக்க வேண்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் இல்லை. இப்போ பேப்பர் டவலில் போட்டோம்னா இதில் இருக்கிற எல்லா எண்ணெயும் எடுத்துடும். kadalaparuppu பொரிச்ச எண்ணெயிலேயே 2 நட்டு கருவேப்பிலையை போட்டு பொரிச்செடுக்கிறேன். கருவேப்பிலை வந்து நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரணும். உங்களுக்கு வந்து பூண்டு ஆட் பண்ண விருப்பம்ண்டா பூண்டையும் தட்டி தோலோடு போட்டு பொரிச்செடுக்கலாம். நான் வந்து kadalaparuppuக்கு பூண்டு தட்டி ஆட் பண்ணல. இப்போ கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இதை வேறொரு பாத்திரத்தில் மாற்றி எடுப்போம்.
பொரித்து வச்சுருக்கிற கடலைப்பருப்புலையும் கருவேப்பிலையிலையும் தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். உப்பு தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி தூக்கி குலுக்கி குலுக்கி மிக்ஸ் பண்ணி விடலாம். உங்களுக்கு வந்து கிட்ஸ் இருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த ஸ்டேஜில் கடலைப்பருப்பை கிட்ஸுக்கு வேறு எடுத்து வைங்க. பெரியாக்கள் சாப்பிட்றதுக்காக காரஞ்சாரமாக தனி மிளகாத்தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதை நாங்கள் மிக்ஸ் பண்ணினோம்னா சுவையான காரமான kadalaparuppu பொரியல் வந்து ரெடி ஆகிட்டு. இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து சட்டப்படி இருக்கும் டீயோட சாப்பிட. செய்து பார்த்து எப்படி இருந்தான்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெறும் kadalaparuppu மட்டும் இருந்தால் போதும், snacks செஞ்சிடலாம். இந்த காரசாரமான kadalaparuppu பொரியலை காற்று போகாத போத்தலில் நாங்கள் போட்டு மூடி வச்சோம்னு சொன்னால் 3 மாதம் வரையும் நல்லா கிறிஸ்பியாக பழுதாக போகாமல் இருக்கும். என்னோடய வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.